بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث مهلكات وثلاث منجيات وثلاث كفارات وثلاث درجات، إلى آخر الحديث، أو كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் அடியார்களான மோமின்கள் உயர்ந்த பண்புகளை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். அதற்கு முன்னோடியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்ந்த உதாரணமாக அல்லாஹ் ஆக்கினார். அந்த பண்புகளில் ஒன்று, ஒரு மனிதன் எவ்வளவு புறச்சூழலில் உயர்ந்திருந்தாலும் தன்னுடைய மனதில் அடக்கத்தையும் உயர்வையும் கொண்டவனாக இருக்க வேண்டும். பெருமை, தற்பெருமை போன்றவற்றிலிருந்து அவன் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படும். நாம் பெற்றிருக்கின்ற வசதி அல்லது நாம் பெற்றிருக்கின்ற கல்வி ஞானம் அல்லது நாம் வகிக்கின்ற பதவிகள் சில சமயங்களில் நம்மை பெரிய ஆளாக நினைக்க தூண்டும். ஆனால் இவைகள் அனைத்தையும் கடந்து எவ்வளவு அந்தஸ்துகளும் சிறப்புகளும் இருந்தாலும் நான் அல்லாஹ்வின் ஒரு சாதாரண அடியார், என் நிலை நாளை மறுமையில் என்னவோ என்ற சிந்தனை ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் ஆழமாக இருக்க வேண்டும். இதுவே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகின்ற சிந்தனை. அதனால்தான் மேன்மைக்குரிய மகான்கள் சிறந்தோரை அல்லாஹ் கூறுகின்ற பொழுது ரப்பின் விருப்பத்திற்குரியவர்களாக அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்லும், இன்னல்லாஹ யுஹிப்பு அல் அப்ரார் அல் அத்கியா அல் அத்கியா. அல்லாஹ் சில நல்லோரை விரும்புகிறான். அவர்கள் இறையச்சமுடையவர்கள், தங்களை மறைத்து வாழ்பவர்கள். வெளி உலகத்திற்கு அவர்களை பெரிதாக தெரியாது, தங்களை பெரிய நபர்கள் என்று ஒருவரும் காட்டிக்கொள்ளவும் மாட்டார்கள். அல்லதீன இதா காபு லம் யுஃப்தகது, ஒருவேளை அவர்கள் ஒரு இடத்திற்கு வரவில்லையானால் அவர்கள் வரவில்லை என்பது கூட தெரியாது. வைதா ஹதரு, அவர்கள் வந்திருப்பார்களே ஆனால் லம் யுதா வலம் யுகர்ரபு, அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டு முன்னால் வந்தெல்லாம் அமர வைக்கப்பட மாட்டார்கள். அவ்வளவு எளிமையான மனிதர்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், ரப்பின் பிரியத்திற்குரியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். முஃமின்களே, இந்த ஹதீஸின் வழியாக தெரிய வருவது, அல்லாஹ்வுடைய நம்முடைய நாம் உயர்ந்த நிலையில் இருக்கலாம், ஒரு சிறிய செல்வந்தராக இருக்கலாம். செல்வந்தராக இருப்பதே தவறல்ல, கல்வியாளராக இருப்பது தவறல்ல, உயர்ந்த பட்டம் பதவிகளை வகிப்பது தவறல்ல, அதுவல்ல பிரச்சனை. ஆனால் அதன் மூலமாக நம்முடைய உள்ளத்தில் ஒரு தற்பெருமையோ அகந்தையோ, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளவு உயர்ந்தவர் தெரியுமா, என்னுடைய பலம் என்ன தெரியுமா என்று அறியாமையில் நாம் பேசிவிடக் கூடாது, அப்படி கருதிவிடக் கூடாது. மாறாக எந்த நிலையிலும் நான் சாதாரணமான என் ரப்பின் ஒரு அடியான் என்ற மனநிலை இருக்க வேண்டும். அதுவே அல்லாஹ் விரும்புகின்ற நிலை என்பதுதான் இந்த ஹதீஸ் கூறுகின்ற கருத்து. ஆதலால் தான் ஆன்மீகம் என்ற சொல்லுக்கு இறைவனை நெருங்குதல் என்று பொதுவாக பொருள் சொல்லப்பட்டாலும், இஸ்லாமிய ஆன்மீகம் என்பது ஒரு மனிதன் நான் என்ற சிந்தனையை அழித்து, நான் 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 யார் தெரியுமா, என்னுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா என்ற இந்த அனானியத் என சொல்லப்படுகின்ற நான் எனும் சிந்தனையை யார் அழித்துக் கொள்கின்றார்களோ அவர்களே ஆன்மீகத்தின் சொந்தக்காரர்கள் என்று இஸ்லாமிய பார்வையில் விளக்கம் சொல்லப்படும். அல்லாஹ் ஷானு வ தஆலா நாம் அதாவது சொல்லுவாங்க, தாழ்வு மனப்பான்மை என்பது வேறு. தாழ்வு மனப்பான்மை கூடாது, அதில் மாறுபட்ட கருத்தை இல்லை.
தாழ்வு மனப்பான்மை என்பது என்னால் எதுவும் முடியாது, நான் ஒன்றுக்கும் உதவியாதவன், நான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு வகையான பலகீனமான ஒரு மனநிலை. இந்த நிலை கூடாது என்று சொல்வதற்கு காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு அந்தஸ்தை ரப்பு தந்தே இருக்கிறார். இந்த உலகத்தில் யாரையும் அல்லாஹ் வீணாக ஆக்கவில்லை. ஒரு பையனை சொல்லுவான், ரெண்டு பேர் படிக்கிற பசங்க, ஒரு பையன் தொண்ணூறு மார்க் எடுப்பான், ஒரு பையன் நாற்பது மார்க் தான் எடுப்பான். தொண்ணூறு மார்க் எடுக்கிறவனுக்கு பெரிய அந்தஸ்து கொடுக்கப்படும், நாற்பது மார்க் எடுக்கிறவனுக்கு சாதாரணமாக பார்க்கப்படும். ஆனால் கொஞ்சம் கவனமாக ஊடுருவி பார்த்தால் இந்த நாற்பது மார்க் எடுக்கக்கூடிய பையனத்தில் இன்னொரு திறமை இருக்கும், அது தொண்ணூறு சதவீதம் அவரிடத்தில் இருக்கும். ஆப்போசிட்டில் நைன்டி பிளஸ் மார்க் எடுத்த பையன்ட்ட இந்த ஆற்றல் ஃபார்ட்டி பிளஸ் தான் இருக்கும். இது இயல்பு. அல்லாஹ் யாரையும் ரப்பு வெறுமனே விட்டுவிடவில்லை. நாம் ஒன்றை முடிவு செய்து இதை போன்று எல்லோரிடத்திலும் இருக்கிறதா என்று கேட்டால் அது சமமாக இருக்காது. ஆனால் யாரை நாம் சாதாரணமாக கருதுகின்றோமோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆற்றல்கள் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கும். பெரிய பெரிய பட்டதாரிகள் செய்ய முடியாததை பட்டம் என்றாலே என்னவென்று தெரியாதவர்கள் செய்ய முடியும். இது அல்லாஹ் தரக்கூடிய கிஃப்ட், ஆற்றல். ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் ஒரு ஆற்றலை வழங்கி இருக்கிறார். ரப்பு என்ன வீணாக ஒன்றும் படைச்சிடல, எனக்கும் அல்லாஹ் எனக்கு சலாஹியத்தை தந்திருக்கிறான் என்று ஒரு பாசிட்டிவ் திங்கிங் மோமினிடத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் தாழ்வு மனப்பான்மை கூடாது என்பதற்கான பொருள். இப்பொழுது நாம் சொல்வது, எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்தாலும் கூட தன்னை எளிய மனிதராக காட்டிக்கொள்ளும், ஏழை மனிதராக அல்ல, எளிய மனிதராக காட்டிக்கொள்ளும். எளிமை அது மிக முக்கியமான நிலை. அந்த எளிமையின் அடையாளம் பணிவு. ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கிறவர், அவங்களை பத்தி என்ன சொல்லப்படும்? அஷ்ரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட பதின்மரில் ஒருவர். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அஷ்ஹது அன்னக சித்தீகன், உங்களை சித்தீக் என்பதற்கு நான் சாட்சி என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாஹிபுல் கார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு காரை சௌரில் இருக்கும் நசீபை பெற்றவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், சொர்க்கத்திற்கு இத்தனை வாசல்கள் உண்டு, இந்தந்த வாசல் வழியாக இந்தந்த நன்மைகள் செய்தவர்கள் வருவார்கள் வருவார்கள். அபூபக்கர் நாயகம் தற்செயலாக கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யாரேனும் ஒருவர் இந்த எட்டு வாசலில் எதன் வழியாக வேண்டுமானாலும் வரலாம் என்று அனுமதிக்கப்படுகின்ற யாரேனும் ஒருவர் இருக்கிறாரா, அப்படி அனுமதிக்கப்படுவாரா என்று கேட்க, ஆம், அப்படி அனுமதிக்கப்படுபவர்கள் உண்டு, அதில் நீங்களும் ஒருவர் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு பெரிய அந்தஸ்திற்கு சொந்தக்காரர். ஆனா அவர் எடுத்திருந்த பணிவு அடக்கம் வெளிப்படையாக சொன்னார். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்களை தன் சொந்த பணத்தை கொடுத்து விலை அடிமை அடிமையாக இருந்தவர்களை சொந்த பணத்தை கொடுத்து வாங்கி அதற்கு அவர்கள் உரிமை விட்டு விட்டது மட்டுமல்ல, அவர்களுடைய மரண நேரம் வரை யா சய்யிதனா, எங்களது தலைவரே என்றுதான் பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்திருக்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் பார்க்க முடியும். அவர்களின் பணிவின் எல்லையை நாம் ஹதீஸில் பார்க்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு சொல்வார்கள், மன் மன் அராத அன் யன்துர இலா மையித்தின் யம்ஷி அலா வஜ்ஹில் அர்த். நீங்கள் இறந்த ஜனாசாக்களை பார்த்திருக்கலாம், ஆனால் நடமாடும் ஒரு ஜனாசாவை பார்க்க விரும்பினால் என் தோழர் அபூபக்கரை பாருங்கள் தான் சொன்னார்.
நடமாடும் ஜனாசா நடக்கத்தான் செய்யறாங்க, ஹயாத் இருக்கு. ஆனாலும் எப்படி ஒரு மையத், நான் ஹயாத்தோடு இருக்கின்றவரை எனக்கு இந்த உரிமை உண்டு, என்னை ஏன் இப்படி செய்கின்றீர்கள், ஏன் அப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்பேன். என்னுடைய சுய விருப்பத்தை நான் வெளிப்படுத்துவேன் அல்லது வெறுப்பை வெளிப்படுத்துவேன். ஆனால் ஒரு ஜனாசா எதையும் வெளிப்படுத்தாது. எங்க திரும்பினாலும் திருப்போம், அங்க உட்கார வச்சா என்ன எதுவுமே கேட்கறது. சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கள் நடமாடும் ஜனாசாவை போன்று தங்களை ஆக்கிக் கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயரை கேட்டால் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியவருடைய கையில் இருக்கக்கூடிய வாள் நடுக்கத்தால் கீழே விழும். அவ்வளவு பெரிய ஆளுமைக்கு சொந்தக்காரர்கள் ஹஸ்ரத் அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்களுக்கு இருந்த அந்தஸ்து பணிவு நாம் கிடைக்கின்ற பொழுது, கேள்விப்படுகின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு யுத்தம் முடிந்து திரும்புகின்றார்கள், நிறைய கனிமத்து பொருட்கள் கிடைத்திருக்கின்றன, நிறைய கனிமத்து பொருட்கள், குதிரைகள் அது இதுன்னு சொல்லி நிறைய கிடைச்சிருக்கு. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு திடீர்னு மெம்பர்ல ஏறி உட்கார்ந்தாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அழைத்து அவர்களிடத்தில் சொன்னார்கள், நான் எல்லோரும் வந்ததுக்கு நான் சொன்னாங்க, நான் ஒரு சாதாரணமாக காய்ந்த இறைச்சி துண்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு தாயின் பிள்ளைதான் என்றார்கள். சொல்லிவிட்டு எல்லோரும் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். எதற்கு அழைத்தார்கள், என்ன சொல்ல வந்தார்கள் புரியவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க அப்படி சொல்லி இருக்கிறாங்க. ஏன் என்னை கண்டு நீங்கள் யோசிக்கின்றீர்கள், நான் ஒரு காய்ந்த ரொட்டி துண்டை தின்ற ஒரு பெண்ணின் மகனார் தானே என்று சொல்வார். அதற்கு கருத்து அதிக பொருள் அல்ல, நான் ஒரு ஏழையின் பிள்ளை தானே, நான் ஒரு சாதாரண மனிதர் தானே என்று சொல்ல வருவது நோக்கம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். மறுநாள் நம்முடைய தோழர்கள் கேட்டார்கள், எதை அழைத்தீர்கள், என்ன சொல்ல வந்தீர்கள் என்று தெரியவே இல்லையே, ஒண்ணுமே ஒரு எந்த செய்தியும் சொல்லவில்லையே. சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் இதைத்தான் சொல்ல வந்தேன், நான் இதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு மிகப்பெரிய கனிமத்து பொருட்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது, யுத்தத்தில் பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது, நிறைய பொருட்கள் கிடைத்திருக்கின்றன, முஸ்லிம்களுக்கு ஒரு சுகபோக வாழ்க்கை, ஒரு பக்கம் அல்லாஹ் என்னுடைய என்னுடைய ஆட்சி காலத்தில் பெரிய வெற்றியை தந்திருக்கிறான் என்ற ஒரு சிந்தனை என் உள்ளத்தில் லேசாக தோன்றியது. அதை நான் அழிப்பதற்காகத்தான் உங்களை அழைத்தேன், உங்களிடத்தில் இதை நான் சொன்னேன் என்று சொன்னார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு பெரிய ஆளுமை, சாதாரண அவங்க எவ்வளவு பெரிய அந்தஸ்திற்கு சொந்தக்காரர். சில சமயத்துல வெளியூர்கள்ல இருந்து வருவாங்க வருவாங்க வர்றவங்க உங்களுடைய அமீர் மோமினின் ஜனாதிபதி எங்க இருப்பாங்க, எங்க இருப்பாங்களா, போய் பாருங்க, பள்ளியாசத்தை எங்கேயாவது ஒரு ஓரத்துல இருப்பாங்க. வந்தா சில சமயங்கள்ல கல்லை கல்லை தலைக்கு வைத்து அப்படியே தூங்கிடுவாங்க, அவ்வளவுதான். எந்த விதமான ஆடம்பரம் படாபரம் எதுவுமே இல்லை, எந்த வாழ்க்கையும் இல்லை, மிக சாதாரணமான ஹஸரத் அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஸல்லல்லாஹு அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூன்று காரியங்கள் மனிதனை அழித்துவிடும், மூன்று காரியங்கள் அவனை பாதுகாக்கும், மூன்று காரியங்கள் அவனுக்கு பிழைக்கு பரிகாரமாக ஆகும், மூன்று காரியங்கள் அவனது அந்தஸ்தை கூட்டும் என்று கூறிவிட்டு, ஒரு மனிதனை அழித்துவிடக்கூடிய மூன்று என்னவெனில், ஷுஹ்ஹும் முதா, அளவுக்கு அதிகமான மோசமான கஞ்சத்தனம், வஹவன் முத்தப, மனோ இச்சையை தொடர்ந்து பின்பற்றும் சிந்தனை, வ இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸி, சுய பெருமை, தற்பெருமை. இந்த மூன்றும் ஒரு மனிதனை அவன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே கொண்டு வந்து அழித்து இழுத்து போட்டுவிடும். வ அம்மல் முன்ஜியாத், ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய மூன்று, ஃபல் அப்து ஃபில் கதபி வர் ரிதா, திருப்தியிலும் அதிருப்தியிலும். ஒருத்தர் மீது சந்தோஷமா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி. நம்ம சந்தோஷமா இருந்தா ஒரு தீர்ப்பு சொல்லுவோம், கோபமா இருந்தா வேற ஒரு தீர்ப்பு மாறும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திருப்தியிலும் அதிருப்தியிலும் நீதமாக நடந்து கொள்வார். வல் கஸ்து ஃபில் கினா வல் ஃபக்ர், வறுமையாக இருக்கின்ற பொழுதும் வசதி இருக்கின்ற பொழுதும் நடுநிலையான முறையில் செலவு செய்வர். வ ஹஷியத்துல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா, பகிரங்கமாகவோ ரகசியமாகவோ இரண்டு சூழலிலும் அல்லாஹை பயந்து கொள்வது ஒரு மூமினை இது பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று. வ அம்மல் கஃபாரா, ஒரு மோமினிற்கு சில காரியங்கள் அவனுடைய பிழைகள் மன்னிக்கப்படுவதற்கு பரிகாரமாக அமையும். என்ன? இன்திபாரு ஸலாத்தி பாத ஸலா, ஒரு தொழுகை முடிந்து மறு தொழுகைக்காக வெயிட் பண்ணுவது. வ இஸ்பாஹுல் வுது, கடினமான சூழல்களிலும் உதுவை பரிபூர்ணமாக செய்வர். வ நகுல் அகதாமி இலல் ஜமாஅத், மஸ்ஜிதுக்கு தொழ வருவதற்காக அதிக இட்டுக்களை எடுத்து நடந்து வருவது. இந்த மூன்றும் அவர்களுடைய பிழைகள் அனைத்தையும் மன்னிப்பதற்கு காரணமாக அமையும். வ அம்மத் தரஜாத், அந்தஸ்தை கூட்டக்கூடிய மூன்று காரியங்கள். வ யுத்ஆமு தஆம், பசித்தவருக்கு உணவு கொடுப்பது. வ இஃஷாஉ ஸலாம், அதிகம் சலாம் கூறுவது. வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது நடுநிசி இரவில் எழுந்து தொழுது கொள்வது. இது ஒரு மூமினின் அந்தஸ்தை மேலும் மென்மேலும் பன்மடங்கு உயர்த்தும் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூமின்களே, இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியில் ஒரு மூமின் அவனை அழிக்கக்கூடிய காரியங்கள் அவனது தற்பெருமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு பெயர்தான் நாம் பணிவு, அடக்கம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அவங்களுடைய ஆட்சியில மிக உயர்ந்த ஒரு உச்சத்தில் இருந்த பொழுது தஹஜ்ஜுத் தொழுகையில எந்திரிச்சு அழுதுகிட்டு அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சுட்டே இருப்பாங்க. அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ ஐனி ஸகீரா வ ஃபீ அயுனின் நாஸி கபீரா. யா அல்லாஹ், என்னை பற்றி என் கண்களில் சாதாரணமாக காண்பி, மக்களுடைய கண்களில் மேலாக உயர்வாக காண்பின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான துஆ. இன்னைக்கு நம்மளை பத்தி நம்ம பெருசா நினைக்கிறோம், ஆனா நம்மளை நாயோட மதிக்க மாட்டேங்குது. யாரும் சீண்டி பாக்குறதுக்கு தயாரா இல்லை. நான் நான் சொல்றோம், பக்கத்துல போற யாரு இவன் மனுஷனா நினைக்கிறோம். ஆனா சில மனிதர்கள் உண்டு, அவர்கள் தங்களை சாதாரணமாக கருதுவார்கள், ஆனால் மக்களும் அவர்களை மிக உயர்வாக மேலாக கருதுவார்கள். சொல்லப்படுகிறது, நீங்கள் உங்களை எப்பொழுது சாதாரணமாக கருத முற்படுகின்றீர்களோ அல்லாஹ் மற்றவருடைய கண்களில் உயர்வாக காண்பிப்பார். இதை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆவாகவே செஞ்சாங்க. அல்லாஹ் ஜஅல்னி ஃபீ அல்லாஹ் ஜஅல்னி ஃபீ ஐனி ஸகீரா, யா அல்லாஹ் என்னை என் கண்களை சாதாரணமாகவே காட்டு.
என்ன எனக்கு பெரிய ஆளா காமிச்சாரு, அதான் ஆபத்து. ஆனா மக்களுடைய பார்வையில் உயர்வாக என்னை காண்பி. யார் கேட்கிறார்? ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்வார்கள் என்று வருகிறது. முஃமின்களே, இந்த வாழ்க்கை தான் இது மிக உயர்ந்த வாழ்க்கை. இத்தகைய ஒரு சிந்தனை, அது ஈமானிய சிந்தனை நம்முடைய உள்ளங்களில் கண்டிப்பாக வர வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு அந்தஸ்து சொல்றோம், அவங்க யார்? அவங்கள அஷரத்து முபஷரா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழியாக வந்தால் இப்லீஸ் அந்த பக்கமா வர்றதுக்கே பயப்படுவான்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாவில் அல்லாஹ் பேசுகிறான்னு சொன்னாங்க. இன்னல்லாஹ் யன்திகு பிலிசானி உமர், உமர் அவர்களின் நாவிலிருந்து அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆன் ஷரீஃபில் பதினாறுக்கும் மேற்பட்ட வசனங்கள் ஹஸ்ரத் உமர் நாயகத்துடைய சிந்தனைக்கு தகுந்தவாறு, என்ன ஓட்டத்திற்கு தகுந்தவாறு இறங்கியிருக்கிறது என்பதை நாம் தஃசீரின் வழியாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு போய் சந்திச்சு கேட்டாங்க, ஹுதைஃபா, எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். என்ன செய்யணும்? இல்ல, உங்களுக்கு மட்டும்தான் ஒரு தகவல் தெரியும், யார் யார் முனாஃபிக்குங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. என் பேரு இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, என் பேரு அதுல இருக்கா? ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி வச்சிருந்தாங்க முனாஃபிக்குங்களுடைய பட்டியலை பேரை சொல்லி வச்சு யாருக்குமே தெரியாது. அது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு யாருக்கும் சொல்லல, சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்ல முடியும்? அது சரி, முனாஃபிக்குகள் இருக்கிறாங்க, அவங்க முனாஃபிக்கு, நமக்கு என்ன இருக்கு? நம்ம சிறந்த மூமினாச்சே, இருக்கத்தானே செய்யும். ஆனாலும் யாரு கேட்கிறா? உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. இவங்க கேட்டு ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு ஆடி போயிடுறாங்க, கவலைப்படுறாங்க. அவ்வளவு சீக்கிரத்தை அவங்க யாருக்கும் சொல்லவும் மாட்டாங்க, சொல்ற ஆள் இல்லை. ஆனா கேட்கறது அமீர் மோமின் என்பதற்காக இல்ல, இவ்வளவு பெரிய மாமனிதர், உத்தமர், மிகச்சிறந்தவர்கள், எந்த நாள் என்று அல்லாஹ் பேசுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த உமர் நாயகம் கேட்பதினால் அவங்க சொன்னாங்க, உங்க பேர் அதுல இல்ல, ஆனா நான் வேற யாரு கேட்டாலும் இனிமே நான் சொல்லவும் மாட்டேன், உங்க பேர் அதுல இல்ல. வலா உஸக்கி அஹதன் பஅதக். எப்படிப்பட்ட ஒரு சூழல், யாரோ ஒரு சாரார் எதிர்க்கத்தான் செய்கிறார்கள், ஆனா அது நானாக இருந்து விடுவேனோ, நானாக இருந்து விட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் மோமின்களே. அதனால்தான் சொல்லப்படுகிறது, பொதுவா இது மனசுல ஏற்படக்கூடிய தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனை. அதை சொல்லுவாங்க, சைத்தானை விட கூடியது மனசுன்னு சொல்லுவாங்க. சைத்தானை பத்தி சொன்னா அல்லாஹ் சொன்னா, இன்ன கைத சைத்தானி கான ضعீஃபா, சைத்தானுடைய சூழ்ச்சி பலகீனமானதுன்னு அல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னான். ஆனா பெண்களுடைய ஒரு சூழ்ச்சியை பற்றி சொன்ன பொழுது இந்த கைது கொண்ட அதையும் இவர்கள் சூழ்ச்சி பிரம்மாண்டம் மிக்கது அப்படின்னு சொல்றான். அதாவது சைத்தானுடைய சூழ்ச்சியை விட மனதின் சூழ்ச்சி பெரிய ஆபத்தான. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க, நப்சுக்கு சைத்தானுக்கு மாற்றம் செஞ்சுட்டே இருக்கணும். இமாமனா பூசீர் ரஹ்மத்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பெரிய காதல் கவிஞர், அவங்க தம்முடைய பூசீர் என்று சொல்ல புர்தா என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான கவிதையின் ஒரு இடத்தில் சொல்வார்கள், வஹாலிஃபின் நஃப்ஸ வஷ்ஷைத்தான ஃபஅசிஹிமா வஇன் நப்சுக்கும் சைத்தானுக்கு நீ மாற்றம் செஞ்சுக்கிட்டே இரு, அந்த ரெண்டு நல்லது சொன்னா கூட உனக்கு சந்தேகம் வரணும்னு சொன்னாங்க. அவ்வளவு ஆபத்தானது ரெண்டு. நப்சுக்கு சைத்தானுக்கு நீ மாற்றம் செய்யணும், அந்த ரெண்டு நல்லது சொன்னா கூட சந்தே சந்தேகப்படணும், அவ்வளவு ஆபத்தானது. அதுக்கு சில பேர் சொல்றாங்க, நப்சுக்கும் சைத்தானுக்கும் மாற்றம் செய்ய நப்ச முதல் சொல்லணும், ரெண்டாவது சைத்தானுக்கு சொல்லணும். ஒரு பெரிய உஸ்தாத் விளக்கம் சொன்னாங்க, சைத்தான் மனிதர்களை கெடுக்கிறான், அவனை நப்சு கெடுத்துச்சுன்னு சொன்னான். சைத்தான் மனிதர்கள் எல்லாரையும் கெடுக்கிறான், அவன் கெட்டது எதனால்? அவனுடைய மனதால கெட்டான். அவன் மனசு சொல்லிச்சு, நீ பெரிய ஆளுன்னு சொல்லிச்சு, அவன் நினைச்சுக்கிட்டான் நம்ம பெரிய ஆள் தான் சொல்லி. அல்லாஹ் சொன்னா ஆதமுக்கு சஜிதா செய், என்னுடைய நபிக்கு நீ சஜிதா செய்யும் ரப்பு சொல்றான். என் ரப்பின் உத்தரவை செஞ்சுட்டு போயிருக்கணும். நான் யார் தெரியுமா? எனது அந்தஸ்து என்ன தெரியுமா? என்னை நீ நெருப்பால படைச்சிருக்க, ஹலக்தனி மின்னார் வஹலக்தஹு மின் தீன், அவரை வந்து நீ மண்ணில படைச்சிருக்க, அப்படிலாம் முடியாது. இது இந்த பிரச்சனை எது கொண்டு வந்தது? நப்சு கொண்டு வந்துச்சு. சொல்றாங்க, சைத்தான் எல்லாத்தையும் கூட கெடுக்கலாம், ஆனா அவனுக்கு கெடுத்ததே நப்சு அப்படின்னு சொன்னா அந்த நப்சு எவ்வளவு ஆபத்தானது என சொல்லப்படுகிறது. அதனால் தான் சரி, இது போன்ற பிரச்சனைகள் இருந்து வெளியேறதுக்கு உண்டான வழி என்ன? பொதுவா துனியாவில பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும், ப்ராப்ளம் நிறைய இருக்கு, சொல்யூஷன் என்ன, தீர்வு என்ன? இது போன்ற எண்ணங்களிலிருந்து நாம் எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது? மகான்கள் சொல்லுவாங்க, ரெண்டு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. ஒண்ணு, எல்லா நிலையிலும் ஷரியத்தை பின்பற்றி நடப்பேன் என்று உறுதி கொள்ளுங்க. என்னை விட எல்லாத்தையும் விட என் மார்க்கம் எனக்கு மேல, என் ஷரியத் எனக்கு மேலான என்ற சிந்தனைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் தருவான். என் மனதிற்கு பிடித்தமான வழி நான் அதை பின்பற்றுகிறேன் என்று இல்லாமல் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலின் வழியான அந்த ஷரியத்தை நான் பின்பற்றுவேன் என்ற சிந்தனை உள்ளத்துல வரணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெரிய பெரிய நிக்காஹ் மஜ்லிஸ்களா இருக்கட்டும் அல்லது பல்வேறு சில நிகழ்வுகளை பார்க்கிறோம், பயங்கரமான சில பிழைகள் தவறுகள் நடக்கிறது. அந்த தவறுகளுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? தவறுகளுக்கு பின் ஒரு வகையான ஏதோ தங்களுடைய அந்தஸ்தை காட்டு. இன்னைக்கு அப்படி ஆயிருச்சு. திருமணங்கள் என்பது நம்முடைய அந்தஸ்தை காட்டும் மைதானங்களாக மாறிவிட்ட ஒரு சூழல். ஒரு மாதிரியா இருக்கு, தவறு நடக்குது. இப்ப என்ன செய்ய சொல்றாங்க? உன் நப்சு உன்னை கட்டுப்படுத்தணும், உன்னை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும். உன்னுடைய விருப்பம் அனைத்தையும் ஒரு ஓரத்தில் வை. உன் விருப்பத்தை அல்லாஹ் ரசூலுடைய ஷரியத்தோடு உரசிப்பார். ஒத்து வந்ததாக இருந்தால் செய்யலாம், இல்லையானால் தூக்கி போட்டு விடுவேன். வராங்க, ஷரியத்தின்படி நடப்பேன், எனக்கு ஷரியத்து தான் முக்கியம், அல்லாஹ் ரசூலுடைய ஹுக்ம் தான் முக்கியம், அதற்கு மாற்றமாக எந்த போலித்தனத்துக்கு நான் அடிமையாக மாட்டேன் என்ற உறுதி கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இந்த சிந்தனை போய் நல்ல உயர்ந்த சிந்தனைகள் வரும். நம்பர் டூ, ரெண்டாவது சொல்லப்படும், எனக்கு அல்லாஹ் அனைத்தையும் எனக்கு ரப்பு தான் தந்திருக்கிறான் என்ற சிந்தனைக்கு வாங்க. எப்ப உங்களுக்கு பெருமை வரும்? எப்பொழுது உங்களுக்கு அகந்தை வரும்?
நான் என்கிற சிந்தனை எப்ப வருது? என் காசு, என் பணம், என்னுடைய படிப்பு, என்னுடைய பட்டம் அப்படித்தானே நீங்க நினைக்கிறீங்க. ஏ, உன் காசு உன் காசு இல்ல, உனக்கு ரப்பு கொடுத்தது. யோசிச்சு பாரு, உன்னை விட பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க, ஆனா வசதி இல்லையே. உன்னை விட நிறைய படிச்சவங்க இருக்கிறாங்க, வசதி இல்லை. உனக்கு முன்னால பிசினஸ் ஆரம்பிச்சவங்க எல்லாம் இருக்காங்க, ஆனா உன்னுடைய அளவுக்கு வரல. உன்னை விட திறமையானவர்கள் இருக்கிறார்கள், உன் அளவுக்கு வரல. அப்ப அல்லாஹ், இது என்னுடைய ஆற்றல் அல்ல, எனக்கு என் ரப்பு கொடுத்தது. ஒவ்வொரு ஞானத்தையும் எனக்கு ரப்பு கொடுத்தான் என்ற சிந்தனை வந்தால் கண்டிப்பாக பெருமை நீங்கும். கல்வியில் நான் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன். ஏ, உன்னை விட அதிகம் இப்ப கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவன்கிட்ட இல்லாத ஆற்றல் உனக்கு இருக்கு, இது உன்னுடைய ஆற்றல் அல்ல, உனக்கு ரப்பு தந்த பிச்சை என்பதை எண்ணிப்பார் என்று சுயமாக நாம் நினைக்க வேண்டும். ஒவ்வொரு கட்டத்தில் எதுவாக இருக்கட்டும், பட்டங்களாக இருக்கட்டும், பதவிகளாக இருக்கட்டும், அது கந்த அந்த கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும். ஒருவன் ஒரு பெண் தன்னை அழகாக என்பதற்காக பெருமைப்பட்டுக் கொள்கிறார். நீ அழகாக இருக்க வேண்டும் என்று நீ கேட்டு பிறந்தாயா, அல்லது அழகு குறைந்தவர்கள் நாங்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று அவர்கள் தான் விரும்பினார்கள்? இல்லையே, ரப்பு கொடுத்தால் அவன் அவனுடைய நாட்ட பிரகாரம் பல்வேறு நன்மைகளை அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் தருகிறான். என் ரப்பின் விருப்பத்தை நான் பொருந்திக் கொண்டேன், எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், நான் சுக்ர் அதா செய்கிறேன். அல்லாஹ் எனக்கு ஒரு சிறு குறை, நான் ரப்புக்காக சபர் செய்கிறேன். அதுவே அதுதான் இருக்க வேண்டுமே தவிர, உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படி நீ நினைப்பது ரப்பு கொடுத்ததுங்கிற சிந்தனை வரணும். அப்படி வருகின்ற பொழுது பெருமையும் அகந்தையும் நம்மை விட்டு நீங்கும் என சொல்லப்படுது. அது இல்லைங்கிறதுனால தான் பிரச்சனை. காரூன் காரூனுடைய காசு அல்ல பிரச்சனை, காரூன் சொன்ன வார்த்தை தான் பிரச்சனை. காரூன் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அப்பா ஒழுங்கா ஜக்காத்து கொடுத்துரு, கரெக்டா கொடுத்துரு, இப்பெல்லாம் செய்யக்கூடாது, உனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்க மாதிரி நீ மக்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னா, இன்னமா ஊத்தி துவால இந்தி, என்ன மூசா இப்படி சொல்றீங்க, அல்லாஹ் கொடுத்தாங்க, இது என் ஞானத்தால் பெற்றது, என் அறிவால் பெற்றது. எத்தனை பேர் நினைக்கிறோம், என் அறிவால், என் உழைப்பால், என் சிந்தனையால். வீட்டுல இருக்கிற நம்ம அப்பா அம்மாவுக்கா அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் தரோம், வீட்டுல இருக்க சின்ன குழந்தைகளுக்கா அல்லாஹ் தரலாம். நம்ம ரொம்ப பெருசா நம்ம சாதனை பண்ணிட்டு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அந்த நம்ம செய்யக்கூடிய பாவத்துக்கு அல்லாஹ் அடிச்சு துரத்திடுவான். ஆனாலும் ரப்பு தான் ராசி, அவன் தான் மாலிக், அவன் தான் காலிக். என் வீட்டுல இருக்க வயசான அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், என் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அல்லாஹ் நம் மூலமாக பறக்க செய்கிறான் என்ற யதார்த்தங்களை புரிந்துதான் ஆக வேண்டும். சொன்ன அதனாலதான் எந்த ஒரு நியமத்தும் ரப்பு தந்தான் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். காரணம் சொன்னான், நான் சம்பாதித்தது, என்னுடைய அறிவால் பெற்றது. அதனாலதான் அல்லாஹ் அந்த காசை அவனுக்கு பயன்படாம மட்டுமல்ல, துனியாவில எவனுக்குமே பயன்படக்கூடாது.
அவனையும் அவனது பொருளாதாரத்தை பூமிக்கு அடியில் இழுத்தோம். ஏன்னா இதை வச்சு ரப்பு யாருக்கு உதவி செய்யணுங்கிற ரப்புக்கு எந்த கட்டாயமும் இல்லை. அந்த எண்ணம் தவறான எண்ணம், எண்ணம் தவறான. முஃமின்களே, இன்னொரு பக்கத்தை நம்ம நினைக்கணும். அல்லாஹ் இன்னைக்கு நம்ம கண்ணியமா வாழ்றோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய அந்தஸ்து அல்ல, என் ரப்பு சத்தா, என் ரப்பு சத்தா. சத்தான்னு என்ன அர்த்தம்? குறைகளை மறைப்பவன், குறைகளை மறைப்பவன். இன்னைக்கு வெள்ளையும் சொல்லியுமா அலைய முடியுது, சந்தோஷமா நடமாட முடியுது, கௌரவமா போக முடியுது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என் பிழைகள் என் குறைகளை மறைத்து வைத்திருக்கிறான் என்று ஒவ்வொருவரும் உணரத் தொடங்க வேண்டும். அல்லாஹ் சத்தா. ஒவ்வொரு மனிதனின் தவறுகளும் வெளிப்படையாக தெரியுமானால் ஒரு பெரிய பாம்பை கண்டு ஓடுவதை கொண்டு ஒருவரை கண்டு ஒருவர் ஓடுகின்ற நிலை ஏற்படும். சொல்லுவான், அந்த சிந்தனை வரணும். நீ எப்படி அதுவே விஷயம், அந்த உயர்ந்த சிந்தனை வர, என் ரப்பு தான் எனக்கு கொடுத்தான் என்று சிந்தியுங்கள், என் பிள்ளைகளை மறைத்து அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்று சிந்தியுங்கள். அப்ப உங்களுக்கு தெரியும், நீ உங்க பிள்ளைகளை மட்டும் தனியா உட்கார்ந்து பாருங்க, உங்களை விட உலகத்தில் மோசமானவன் இல்லை என்பது நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். இரண்டாவது, உயர்ந்த நிலையில் இருந்தாலும் இந்த பெருந்தன்மை வருகின்ற பொழுது, உயர்ந்த சிந்தனை வருகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவாயிடும். அபூ யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வாழக்கூடிய காலம் மழை இல்லை, பஞ்சமா இருக்கு. அப்ப மக்கள் பேசிக்கிட்டாங்க, யாரோ ஒருத்தர் பெரிய பாவம் செய்யக்கூடிய ஒரு ஆளு நம்ம ஊர்ல இருக்கிறாரு, அதுதான் பிரச்சனை, யாரோ ஒருத்தர் தப்பு பண்றவன் இருக்கிறான், யாரோ பெரிய தப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அபூ யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி பெரிய இறைநேசர். அவங்க ஒருவேளை அந்த தவறு செய்பவன் நானாக இருந்தார், நானாக இருந்து விட்டார், ஊரை விட்டு வெளியே போயிருந்தாங்க, ஊரை விட்டு மழை வரட்டும், யாரோ தப்பு செய்தால் இருக்குன்னு மக்களால் நம்பப்படுகிறது, நான் ஒருவேளை அந்த குற்றவாளியாக இருந்தால் தவறு செய்வனாக இருந்து விட்டார் அப்படின்னு மனம் நினைச்சு வெளியே போயிருந்தாங்க. பிற்காலத்தில் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு இந்த அந்தஸ்தை தந்திருப்பதற்கான காரணம் அபுதான் ஒரே இடத்தில் பல்வேறு ஒரே நேரத்தில் பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய சில ஆற்றல் ரப்பு சிலருக்கு அவனது பிரத்யேக ஆற்றலால் ரப்பு தருவார். சொல்றாங்க அபுதால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு கேட்டகரி. எனக்கு அல்லாஹ் அப்படி ஒரு அந்தஸ்தை தந்ததற்கு காரணம் அன்று நான் நினைத்த அந்த பணிவான எண்ணம் தான் சொன்னேன். எனவே சுருக்கமாக சொல்வது, நம்மை நாமே பெருமிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம் நம்மை அழித்துவிடும். நாம் எவ்வளவு எந்த நிலையில் உச்சத்தில் இருந்தாலும் நாம் மேற்கொள்கின்ற பணிவும் அடக்கமும் நம்மை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும். இதுவே அல்லாஹ் அல்லாஹ் ரசூலின் விருப்பம். எல்லாம் அல்லாஹ் ஷான் வ தஆலா அத்தகைய உயர்ந்த பணிவும் அடக்கம் நிறைந்த சிந்தனையை நம்மிடத்திலும் அனைத்து மூமின்களிடத்திலும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.